நேயர்கள் அனைவருக்கும் இணைய வணக்கம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது தங்கம் மற்றும் விலை நிலவரத்து தான் நேயர்களை நம்முடைய கோல்டன் சில்வர் பட்டர்ஃப்ளை சேனலாக முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற இடத்துல சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேர்களை அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும் வாங்க நேர்களை நம்ம வீடியோக்குள்ளே போய் தங்கம் மற்றும் விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாம் நான் முதலில் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் மற்றும் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்து தான் இருபத்தி நாலு கேரட் தங்கம் நேற்று ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது நேற்றைவிட இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் கிராமுக்கு ஐந்து ரூபாய் குறைந்துள்ளது இருபத்தி நாலு கேரட் தங்கம் நேற்று ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆன நிலையில் இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது நேற்று விட இன்று இருபத்தி நாலு கேரட் அங்கம் சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது நேயர்களை அடுத்து நாம் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் அங்கத்தின் விடைநிலவரத்து தான் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் நேற்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது நேற்றை விட இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் கிராமுக்கு ஐந்து ரூபாய் குறைந்துள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் நேற்று ஒரு சவரன் எழுவத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு சவரன் எழுவத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது விட இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது நேயர்களை அடுத்து நாம் பார்க்க இருப்பது வெள்ளியின் விலையைத்தான் வெள்ளி விலையில் எந்தவித மாற்றமும் இல்லை நேற்று போல் இன்றும் வெள்ளி விலை நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது ஒரு கிலோகிராம் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது இன்னும் நேயர்களே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேரில் அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க நேர்களை நேர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம்